வணக்கம். அணிப்புகழ் 1800 642வது புகழாகும். குருகிரி வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனத்த தனந்த தனதன தான தனதானா, தனத்த தனந்த தனதன தானா தனதானா. உறக்கம் மறந்தோர் எழில் மிகு மாத நினைவாலே, உறக்கம் மறந்தோர் எழில் மிகு மாத நினைவாலே. உதித்தும் வளர்ந்த மிக சுகமாகும் மதனாலே, உதித்தும் வளர்ந்த மிக சுகமாகும் மதனாலே. நிறைக்கை அடைந்த தினமனை வாழ்வு மகனோடே, நினைத்த நலம் பெறினும் உனதாணை மறவேனே, நினைத்த நலம் பெறினும் உனதாணை மறவேனே. துறக்கத்தகும் செய் உளரடியார்தம் எளியோனே, துறக்கத்தகும் செய் உளரடியார்தம் எளியோனே. துதித்த அரன்கண் முதல் மொழி பேசும் அறிவாளா, துதித்த அரன்கண் முதல் மொழி பேசும் அறிவாளா. திறக்கத்தகும் செய்வசி இறையும் மீளகிரிசூரன், திறக்கத்தகும் தெய்வ சிறையும் மீளகிரிசூரன். சிரத்தை அறிந்து குருகிரி மேவ பெருமாளே, சிரத்தை அறிந்து குருகிரி மேவ பெருமாளே. முருகா உன்னை எண்ணி அன்புடன் பண்ணி ஏற்றி பாடுகின்ற புலவர்க்கும் அன்பிற்கும் எல்லோர்க்கும் நன்றருள் தந்திட வந்திடு கந்தா குமரா சண்முகா வேலவா சரவணா.